வேதாரண்யம் வட்டம் தென்னடார் மின்னிறவி பாசன பயனாளிகள் நலச்சங்கத்தின் சார்பாக எங்களுடைய கோரிக்கையாக முதல்ல வந்து இந்த பம்பு செட்டினுடைய செயல்பாடுகள் மிகவும் மோசமாகிவிட்டது. மின் மோட்டார்கள் செயலிழந்து விட்டது. தற்போது ஒரு மோட்டார் தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது. இப்போ ஜூன்லேயே முன் முதல் வாரத்திலேயே தண்ணி திறந்து வர்றதாக அறிவிப்பு வந்திருக்கிறது. எனவே இந்த மோட்டார்களை சரி செய்து கொடுத்து இந்த வாய்க்கால்லாம் வந்து புதிர் புதிர் செடிகளாக மண்டி கிடக்கிறது. இதை உடனே தூர்வாரி செய்து விவசாயிகளுடைய பாசனத்திற்கு வழிவகுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தென்னடார் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் மின்னிறை பாசனத்தின் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. ஆறு மோட்டார்கள், இருபது ஹார்ஸ் பவரில் ஆறு மோட்டார் இருக்குது. ஆறுமே சரியான செயல்பாட்டில் கிடையாது. ரெண்டு கோடி ரூபா எஸ்டிமேட் போட்டு அனுப்பியிருக்குங்கிறாங்க. ஆண்டுக்கு ஆண்டு ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ஒன்றே முக்கால் கோடி, இப்போ ரெண்டு கோடிக்கு வந்திருக்கு. எஸ்டிமேட் போட்டு அனுப்புறனால பேப்பர்லேயே திரும்பி வந்துடுது நிதி இல்லைன்னு. இது சீனியாரிட்டி அடிப்படையில் நமக்கு நிதியை ஒ- ஒதுக்கி செய்யணும். ஏன்னா விவசாயம் தான், திருடாவில் விவசாயத்தை வேறு வேறு வருமானம் கிடையாது. இந்த ஆயிரம் ஏக்கர் நிலமும் பம்பு செட்டு பாசனம் இல்லைன்னா கண்டிப்பாக சாகுபடி பண்ண முடியாது. இந்த பம்பு செட்டு வரதுக்கு முன்னாடி இங்கே உள்ள விவசாயிகள், இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வடபாதி தென்பாதி திருத்தமுடி பகுதியில் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்ட சூழ்நிலையில் பம்பு செட்டு வந்தது பிறகு முப்பதாயிரம் சிப்பம் இங்கேருந்து வெளியில் ஏற்றி போகுது நெல் கொள்முதல் நிலையத்தின் மூலமாக. அந்த முப்பதாயிரம் மூட்டை நாற்பதாயிரம் மூட்டையும் இந்த பம்பு செட்டு செயல் பண்ணால் கண்டிப்பாக அந்த நெல்லை விளைய வைக்க முடியாது. அரசாங்கத்துக்கு நாங்கள் நெல்லை விளைய வச்சு கொடுக்குறோம், அடுத்தவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு நெல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது அரசு உணர்ந்து உடனடியாக அந்த பம்பு செட்டை ரெண்டு கோடி ரூபா எஸ்டிமேட்னு சொன்னாங்க. அந்த உடனடியாக நிதியை ஒதுக்கி அதற்கான வேலைகளை ஆரம்பித்து உடனடியாக செஞ்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பம்பு செட்டுக்கு வாய்க்கால் ஏன்னா அனைத்தும் இடிந்த நிலையிலும் ரெவிட்மெண்ட்லாம் இடிந்த நிலையிலும் தூர்வாராமலும் புதன் மண்டி போய் கிடக்கு. அதை விட இந்த பம்பு செட்டுக்கு வருகின்ற ரீடிங் சேனல் முள்ளியாறு ஆகாய தாமரை கடந்து இந்த பம்பு செட்டுக்கு வர்ற தண்ணி தடைப்படுது, வடிகாலும் தடைப்படுது. ஆகாய தாமரைகளையும் உடனடியாக அகற்றணும். இந்த ஆகாய தாமரை பம்பு செட்டு தண்ணி வர்றதையும் தடுக்குது. இங்கேருந்து தண்ணி வடியக்குள்ளே மழை காலத்தில் வடியக்குள்ளேயும் தடுக்குது. உடனடியாக இதெல்லாம் ஆகாய தாமரை அகற்றி சுத்தம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாற்பத்தி எட்டு ஒன்று சிப்காட்டு முதல்ல சொல்லியிருக்கோம். அந்த தண்ணி தான் இங்கே பம்பு செட்டு வ- வ- கை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த தண்ணியை முறையாக இங்கே தேக்கிறதுக்கான மற்ற மற்ற ஏற்பாடுகளையும் செய்யணும். இதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்க இந்த இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.